அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்துகிறேன். என் குரு குரு மூவாயிரோட ஒளிவாகி இருக்கிறார். அவர் என் குரு சொல்லிக் கொடுத்து அவர் மூலியமாக நான் கற்று இந்த கலையை சொல்லிக் கொடுத்துருக்கிறேன். புக்கை படித்து படிப்பு அறிவல்ல, அனுபவ அறிவு, குரு பரம்பரை அறிவு. கவனிங்க, ஒரு பாட்டு, பாட்டோட விளக்கம், அதை செய்முறை பயிற்சி, இது கற்றுத்தரதான் ஆதி பிரண வாசியத்தின் சிறப்பம்சமாகும். நீர் நீல வீடு கட்டி நீர், சிவவாக்கிய சொல்றாரு, நீல வீடு கட்டி நீர் நெருங்கதவு சாத்துக சாத்துகிறீர், வாழ் வாழ வேணும் என்று மே மேன்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலன் ஓலை வந்தபோது கையன் நின்று நிற்பீரே, கையன் என்று நிற்பீரே, ஆழமுண்ட கண்டன் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படின்னு எழுதிட்டார். அப்போ நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக நீளமான பெரிய வீட்டை கட்டி வேறு எவரும் உள்ளே நுழையா வண்ணம் பெரிய கதவு அடைத்து வைத்திருக்கும் மனிதர்களே அப்படிங்கிறாரு. அதாவது யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது, பெரிய வீடு கட்டி பெரிய கதவு போட்டு யாரும் உள்ளே உட்காந்து தாப்பா போட்டுறாங்க ஆச்சுங்களா. மனிதர்களே, எத்தனை கதவுகள் அமைத்து சாத்தி வைத்து இருந்தாலும், எத்தனை கதவு இருந்தாலும் யமன் ஓலையில் எழுதியபடி உயிர் பிரிந்து போகும் தருணத்தில் எதை கொண்டும் தடுக்க இயலாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது நிற்பாங்கிறாங்க. எதால் நிப்பாட்ட முடியாதுங்கிறாங்க. யமன் ஓலைன்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் வண்டியில் போயிட்டுருக்கார், ராமசாமி என்பவர் வண்டியில் போயிட்டுருக்கார். அந்த சைடு வந்து பெரிய சாமி, அடுத்து வந்து பத்மநாபன், ரெண்டே வண்டியில் வந்துட்டு ஹெல்மெட் போட்டு வந்துட்டு இருக்காங்க. இவரும் ஹெல்மெட் போட்டு வந்து கழட்டி வச்சு, ஹெல்மெட் போட்டிருக்கவர் கழட்டி வச்சுட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காரு. ஹெல்மெட் போட்டுகிட்டே வந்துட்டு இருக்காங்க. உள்ளே செல்ஃபோன் வச்சு பேசிக்கிட்டே வராங்க அந்த ரெண்டு பேரும். கரெக்டாக ஒரு இடத்துல வரும்பொழுது அந்த ரெண்டு பேரும் இவரை டம்முன்னு தூக்கிடுறாங்க. அந்த செல்ஃபோன் வச்சு பேசிட்டு வந்தால் ஏற்ற மாதிரி தெரியல, இருட்டு. அடித்த உடனே இவர் அப்படி இந்த வண்டியில் வந்த ஒரு ராமசாமி கீழே விழுந்த உடனே ஒரு கல் இருக்குது, அந்த கல்லில் பட்டவுடன் பின்னாடி அடிபட்டு அப்படியே மயங்கி கீழே விழுந்து இறந்துட்டார். அப்போ இந்த நாள் இத்தனை மணிக்கு பெரிய சா ராமசாமியை பெரியசாமி வந்து வண்டியில் வந்து இடித்து உயிரை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே யமன் ஓலை ஓலை எழுதிட்டார் ஆச்சுங்களா. இதை அப்படி நமக்கு நம்ம நமக்கு எந்த நாள் எத்தனை மணிக்கு என்று இறப்போம் என்று யாருக்கும் தெரியாது. யமன் வரும்போது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது வர்றதுக்கு முன்னாடி நல்லா கவனிங்க, அம்மையப்பன் திருவடிகளை தியானிங்கள். அந்த திருவடி சத்தியமாக நம்மை கரை சேர்க்கும் உண்மையேங்கிறார். அம்மையப்பர் யார் அப்படின்னா ஆதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் அம்மையப்பர். நீங்கள் நினைக்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அம்மையப்பர் நினச்சிட்டு இருக்கீங்க, அல்ல. அம்மையப்பர் என்பது இறைவனுடைய இறைவனுடைய திருப்பாதம். அந்த தினந்தோறும் அந்த திருப்பாதத்தால் நினைத்து நீங்கள் திருவடிகளை நினைத்து நீங்கள் தியானம் தியானிங்கள். உங்களுக்கு அந்த யமன் ஓலை, உங்கள் யமன் உங்கள் பக்கத்தில் ஓலை கிழிச்சு போட்டுருவார். நீங்கள் இறைவனை சரணாவளி அடைந்து தினந்தோறும் தியானித்தால் யமன் ஓலை கிழித்து தூக்கி போட்டுருவார். நீங்கள் எந்த நாள் எத்தனை மணிக்கு இறப்போம் என்ற அந்த துர்மனம் விளக்கி ஜீவாத்மா பரமாத்மா இணைந்து பரநாதம் சென்றுவிடும். இதுதான் இந்த பாட்டோட விளக்கம். இதை ஆதி பிரண வாசியதில் செயல்முறை பயிற்சியாக கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.